ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மணி எத்தனைன்னு தெரியல. இங்கே மழை அடிச்சு ஊத்துதுங்க. வெளியில வரவே மனசு வர மாட்டேங்குதுங்க. அவ்வளோ குளிர். அவங்க கையெல்லாம் எனக்கு விரைக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ குளிர், அவ்வளோ இது. இந்த குளிர்ல எங்க முத்து கொஞ்சம் மூட விட்டு இருக்கு. என்னடி தங்கம்?
தூக்கிட்டு வந்துட்டியா? தூக்கிட்டு வந்துட்டீல?
இல்ல, நீங்க மூட் அவுட் ஆனீங்கன்னா உங்களை சிரிக்க வைக்கக்கூடிய ஒரே தன்மை என் போனுக்கு தான் இருக்குது.
போனுக்கு தான் இருக்குதா? ஒரு நாளைக்கு ஒரு நைட்டியை போட, ஒரு நைட்டியை போட எத்தனை துணி இருந்து வைக்கிறது? கொஞ்சம் கம்மியா தான் துணிகளை போட்டா என்ன?
இந்த பாருங்க நைட்டி நான் இங்க பாருங்க, குளிச்சுட்டு கூட போட்ட நைட்டியே தான் போட்டிருந்தேன்.
காயுதா?
இந்த காய மாட்டிக்கிட்டேங்கிற இந்த பசங்க என்ன பண்றாங்க தெரியுமாங்க? குளிச்சுப்புட்டு சின்னவன் வந்து ஒரு நைட்டி எடுத்துக்கிட்டு தொடச்சிட்றேன். அதுதான் காட்டன் நைட்டிங்கிறனால ஈஸியா தண்ணியை இழுத்துருது. அதே மாதிரி பெரிய ஒரு நைட்டி எடுத்து தொடச்சிட்றேன். இப்படி நைட்டியை துவைச்சு போட்டுறாங்க. அது ஈரமா இருந்த உடனே நான் துவைக்க போட்டுறேன். லைட்டா ஈரமானாலே துவைக்க போட்டுறேன் எந்த இதையும். அதனால என்கிட்ட டோஸ் இன்னைக்கு காலையில இருந்து நான் டோஸ் வாங்கிட்டு இருக்கேன்.
காத்துக்கு வேற பொத்துக்கு பொத்துக்குன்னு விழுந்துருது எல்லாமே. காய போட்டுட்டு இங்கிட்டு வர்றதுக்குள்ள கீழே விழுந்துருது. அது எடுத்து திருப்பி திருப்பி அலசி போடணுமா?
அதான் ஒன்றும் இல்லை, அது கிளிப்பை வாங்கி 2 டஜன் கிளிப்பு வாங்கினோம். அந்த கிளிப்பும் ஏற்புன்னு இதெல்லாம் எங்கிட்டு போகுதுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. என்னங்க?
அது தெரியாது இல்ல, வைக்க வேண்டிய இடத்துல கவனமா வைக்கணும், அப்பதானே இருக்கும்.
ஆமா, ரெண்டுமே காணாம போயிருதுங்க.
நம்ம கருப்பு ஆடு அப்படின்ட்டு அப்படியே போய் எங்கிட்டாச்சும் கலட்டி விட்டு வச்சுட்டு போயிட வேண்டியது.
நான் காலையில டான்ஸ் பழகுனேன் இந்த பாட்டுக்கு. அதத்தே குத்து காட்டிக்கிறாரு.
போய் முதல்ல உன்னை கிளம்ப சொன்ன இடத்துக்கு கிளம்புனியா? முதல்ல அதை செஞ்சிருக்கிறியா நீனு?
நேரம் கிடைக்கலடி, வெளியில மழை பெய்யுதுடி, எப்படி போக?
நேரம் கிடைக்கல. வெளியில மழைன்னு வந்துட்டு ஒரு சின்ன மழை தூரிசம் மழை வந்துருச்சு அப்படின்னு டபக்குன்னு போய் அடகாத்த கோழி மாதிரி உள்ள உட்காந்துக்கிறிய. நீ எல்லாம் என்னத்த பண்ண போறியா ஒண்ணும் தெரியல. இந்த பாருங்க, போகாம முன்னாடி இருந்திருக்கணும். போயாச்சு. போயிட்டு இருக்க சைட்ல எல்லாம் கிட்ட கிட்ட நல்லா வளர்ந்து போச்சு, பார்க்க நல்லா இல்ல, போய் ஒரு எட்டு எடுத்துக்கிட்டு வான்னு காலையில இருந்து கிளப்பிக்கிட்டு இருக்கிறேன்.
அட என்னங்க, கொஞ்சம் தானங்க வளர்ந்துருக்குங்கிறேன்.
இந்தா போறேன், இந்தா போறேன்.
இல்ல நல்லா இல்ல, நீ போ, நல்லா இல்ல போ. பைக் இருந்தா உன்னை இழுத்த கொண்டை விட்டுட்டு வந்துருவேன்.
நான் எப்பயோ கொண்டு விட்டு வந்திருப்பேன். பைக் இருந்துச்சுன்னா அப்பயே கொண்டு விட்டு வந்திருப்பேன்.
நீ போ போன்னு தாறு வச்சுக்கிட்டே இருக்கிறாரு 3 நாளா. நான் சொன்னேன் இன்னும் கொஞ்சம் வளரட்டுமே, நல்லா இல்ல தயவு செய்து போ.
இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா அப்புறம் காடு வெட்டுற மிஷின் வச்சு அப்படிதான் வெட்ட வேண்டி வரும்.
அப்படியா வளர்ந்துருக்கு? அப்ப பிருவ வளர்ந்துருக்கு. போ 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 போனாரு. சரி இன்னைக்கு காலையில போலாமே, நேரத்துல சமைச்சு வச்சுட்டு கிளம்பலாமேன்னு ட்ரெஸ்ஸை தான் மாத்தினேன். என்ன தலையெல்லாம் சீவி ஒன்றும் கிளம்பல. அதுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா மழை வந்துருச்சுங்க.
மழை வந்து
மழை அடிச்சு
இந்த சாக்கத்தை 3 நாளா சொல்றா. இந்த சாக்கத்தை 3 நாளா சொல்றா. மழை வந்துச்சு போகல, மழை வந்துச்சுங்க போகலங்க, மழை வந்துச்சுங்க போகலங்க. வண்டி போற மாதிரி இருந்துச்சா நானே இழுத்து உட்காருன்னு சொல்லி கொண்டு கொட்டி விட்டுட்டாச்சு வந்திருப்பேன். காலை பழக்கன்னு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு
எல்லா புருஷனும் பியூட்டி பார்லருக்கு போக வேண்டாம்னு சண்டை விடுவாங்க. என் புருஷன் போடி போடின்னு பாடா படுத்துறாரு.
போ வேண்டான்னு சொல்றவங்கள நான் குறை சொல்ல கிடையாது. முன்னாடி போகாம இருந்துட்டா பிரச்சனை இல்லை. போய்கிட்டு இருக்கும்போது பார்க்க நல்லா இல்லை முகம், சரி ஒரு எட்டு போய் எடுத்துட்டு வந்திருக்கா கண்டிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா
செடியா இருந்தாலும் முடியா இருந்தாலும் வெட்டி.
வெட்டிடணும், வெட்டலைன்னா இப்படி அசிங்கமாயிரும்னு நினைக்கிறேன்.
அல்ல பின்ன வெட்டலைன்னா அப்படித்தான். அப்புறம் என்ன?
அல்ல என்ன. ஆமா, தலைமுடியை மட்டும் வெட்டுனா ஏன் கோவப்படுறாங்கன்னு தெரியல.
தலைமுடியை மட்டும் வெட்டுற, தலைமுடி ரொம்ப அதிகமா இருந்துச்சுனாக்கு வெட்டத்தானே சொல்லுவாங்க.
ஆமா,
உங்களுக்கு இல்ல, எங்களுக்கு ஜென்ஸுக்கு.
தலைமுடியை வெட்டுனா எங்க வீட்டுக்காரர்கிட்ட நான் கோவம், சண்டை வரணும், சண்டை வந்துடும்.
அப்படி இல்ல, பார்க்க நல்லா இல்லையா? அவங்க இங்க நல்லா, இங்க இங்க எல்லாமே நல்லா பயங்கரமா வளர்ந்துருக்கு.
இங்கிட்டு வாங்க, துணியெல்லாம் தெரியுது, துணியை காமிக்காதீங்கக்கான்னு சொல்றீங்க.
அப்புறம் துணியை
நாங்க வீடியோ எடுக்கும்போது துணியை காமிக்கிற மாதிரி தானே ஆகி போயிருது.
அப்புறம் எதுக்கு துணியை?
இந்த பக்கத்து வாடி, உள்ள வாடி தங்க, அப்புறம் காய போட்டுக்கலாம், கோச்சுக்காதடி.
ஆமா நல்லா இருப்ப கொண்டாம்மா. இதை நான் இப்ப பிடிக்கணும், அவ்வளவுதானே? கொண்டா. ம் ம் சரி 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 பேசு.
இல்லடி, இந்த பக்கத்து துணி அசிங்கமா தெரியுதே அப்படிங்கிற ஒரு நட்பாசையில சொன்னேன். மழை பெஞ்சனால போல சொல்லுங்கங்க, உறவுகள்லாம் சொல்லுங்க.
மழை ரொம்ப பெய்யுது.
மழை பெஞ்சா மனுஷனுக்கு எப்படி குளிரும்னு சொல்லுங்க.
நேத்து நைட்டு மழை ஒரு காத்து அடிச்சுச்சுங்க. நான் பயந்தது என்னன்னா, இங்க பக்கத்து பக்கத்துல மரம் இல்ல, கொஞ்சம் பயம் இல்லாம தான் இருந்துச்சு. இந்த பக்கம் பின்னாடி பார்த்தாக்கா ஒரு மாமரம் நிக்குது, முன்னாடி பார்த்தா ஒரு பெரிய வீட்டி மரம் நிக்குது. இப்ப பழங்காலத்து மரம், அந்த மரம் நிக்குது. ரெண்டும் எனக்கு தூக்கமே வரல. ஐயோ என்னடாச்சு இது பாட்டுக்கு ரொம்ப காத்தடிக்குது, டம்மு டம்முன்னு கிட்ட அங்கிட்டு விழுந்துருமோன்னு ஒரு பயத்திலேயே படுத்திருந்தேன் நான். அவ்வளவு பெரிய காத்து.
பயத்துல படுத்ததே 9 மணிக்கு எந்திரிச்சாரு.
தூங்காதனாலதாம்மா காலையில லேட்டா எந்திரிச்சேன்.
எங்க வீட்டுல காலையில என்னன்னு பாத்தீங்கன்னா நெய் சோறு, பட்டாணி, கேரட் இதெல்லாம் போட்டு குருமாங்க.
குருமா.
இன்னைக்கு ஆடி வெள்ளிங்கிறனால, ஆடி ஒண்ணுங்கிறனால நாங்க அதை பண்ணிட்டோம்.
ஆடி வெள்ளி இல்லம்மா, ஆடி 1.
இன்னைக்கு எதுவுமே கிடையாது, நெய்ச்சோறு குருமாதேன். காலையிலயுமே அதே நெய்ச்சோறு குருமாதேன்.
ரொம்ப வருத்தம் என்னம்மா,
ஏன்னா மொத்தமாவே வச்சுட்டேன், ஒரே குக்கர்ல நிறச்சி வச்சுட்டேன். இன்னைக்கு சோறு சூப்பரா இருந்துச்சு.
ஒரு அண்டால வச்சாச்சு.
என்ன சாறு சாப்பிடல, சோறு சூப்பரா இருந்துச்சு. சாப்பிடும்போது சொட்டையான் போடுவாரு. எனக்கு டைம் கிடைக்கலையே, நான் இங்கே போனா எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியலையே, கூட்டம் இப்ப இந்த மழையிலேயே கூட்டம் இங்கே இலகாட்டிடும் கார்ல.
அப்படி இல்லை, இன்னைக்கு கவர்மெண்ட் லீவு. அதான் கவர்மெண்ட் லீவுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நினைச்சு, நம்ம இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்குமே இனிய மொஹரம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள்ங்க.
ஆமா, இனிய முகரம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள்ங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், சொல்ல மறந்ததுக்கு மன்னித்து விடுங்க.
அதெல்லாம் அப்புறம் எப்ப சொன்னாலும் நீங்க வாழ்த்து சொன்னாலும் நம்ம உறவுகள் ஏத்துக்குவாங்க கண்டிப்பா.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நானும் போய் பவுடர்லாம் அடிச்சுட்டு லைட்டா கண்மை லிப்டிக் எல்லாம் போட்டுட்டு.
ம் ம் ஏமா நீ அங்க போய் கழுவுத்தனமா போற, நீ எதுக்கு இப்ப இங்கே அடிச்சுக்கிட்டு போற?
இல்ல இல்ல, அங்க வந்து இதை மட்டும் தானே எடுக்க போறேன், இதையும் இதை எடுக்க போறேன்.
அதான் அப்ப கழுவிடுவாள்ல.
கழுவ மாட்டாங்க. ஒரு சின்ன என்னத்தையும் பவுடர் மாதிரி தடவிக்கிட்டு நூலை வச்சு சரட்டு சரட்டு சரட்டுன்னு இழுக்கிறதே வேலை அவங்களுக்கு. கண்ணுல இருந்து தண்ணியா வரணும். நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதுக்காக. சரி ஓகே, போகலைன்னா இவர் வாயில விழுக முடியாது. மழை எப்படா
ஓ, என் வாயில விழுகிறதுக்கு நீ எனக்காகலாம் போக வேண்டாம். நீ பார்க்க ஒரு க்ளோஸ் அப்ல ஒரு போட்டோ எடுக்கிறோம், ஒரு வீடியோ எடுக்கிறோம். அப்ப அது எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பாத்துக்கிட்டு என்ன இப்படி இருக்குது, என்ன முத்தே இப்படி இருக்கு, நீங்க சொல்ல மாட்டீங்களா முத்தே அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
நான் சொல்றேனோ இல்லையோ அவர் சொல்லுவாரு. கிட்டத்துல உட்காந்து பேசும்போதெல்லாம், என்னடி சந்தா புரு அப்படி வளர்ந்து கிடக்குது, நல்லா இல்லடி, உனக்கு போய் எடுத்துட்டு வாடி. அப்படியாங்க காடா வளர்ந்துருக்குன்னு நானும் உத்து உத்துதே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பாருமா. நல்லா தேமா காடா வளர்ந்துருக்கு.
ரொம்ப வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னுக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் கையை எடுத்தேன்னா இங்கே அதிகமா வளர்ந்து.
நீ எங்க வளர்ந்துருக்க? நீ ஒரு வாட்டி போய் எடுத்துட்டு வந்துட்ட.
நேத்து என் மகன் சின்னவன் கிண்டல் பண்றாங்க, சின்னவன் கிண்டல் பண்றேன், அப்பா அம்மாவுக்கு உங்களுக்கு போட்டி வச்சு அம்மாதே முன்னணியில இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறியா. என்ன செய்ய, கால நேரம் அப்படி ஆயிப்போச்சு.
கால நேரம்னு சொன்னோனதே அது வருது. இந்த இங்கனாச்சும் வயநாட்டுல பரவாயில்லங்க. சுத்து வட்டாரத்துல கீழ, அதாவது நாங்க மலை மேல இருக்கனால பிரச்சனை இல்ல. இங்க கீழ கோழிக்கோடு, அந்த கண்ணூர், இந்த பக்கம் காசர்கோடு, இந்த பக்கம்லாம் சொல்லவே முடியாத அளவுக்கு பயங்கர மழையாம். அங்க வந்து நெறைய கட்டடங்கள், மதில் சுவர்கள் இந்த மாரிலாம் இடிஞ்சிருக்கிறதுக்கு இடிஞ்சு உள்ள விழுகுது.
ஒரு வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா கிணறு தன்னால இடிஞ்சு விழுகுது. போன வருஷத்துக்கு மொத வருஷம் நாங்க குவார்டர்ஸ்ல குடியிருந்தோம் பாத்தீங்களா, அந்த வீட்டுக்கு அந்த பக்கம் இருந்த வீட்டுல தன்னால இடிச்சு உள்ள போயிருச்சு.
ஆமா, ஆமா. கிணறு உள்ளே போயிருச்சு.
இந்த மழை காலத்துக்கு இது ஒரு பிரச்சனை இருக்குதுங்க.
அது இங்க ஏன்னா நாங்க மலை மேல தானே இருக்கிறோம்.
நிறைய
அதனால இங்க ஒரு பயங்கர இது ஒரு நெறைய ஏற்படும்.
நிலச்சரிவு நிறைய இருக்கும், மண் இடியல். நல்ல வேளை நாங்க இருக்கிற இடத்துல ஒண்ணும் இல்லை. இந்த வயநாடு
நம்ம சேஃப்டியா இருந்துக்கிறோம்னு சந்தோஷப்பட்டாலும், நியூஸ்கள கேட்கும்போது ரொம்ப சங்கடமா தான் இருக்குது.
அடுத்தவங்களுக்கு இந்த மழை காலத்துல ஒரு வீடு கட்டணும்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டுவாங்க.
கண்டிப்பா. அதெல்லாம் அப்படி நெனச்சு போகும்போது
அந்த வீடு ஒரு மழையில போயிருச்சுன்னு சொன்னா எவ்வளவு வருத்தமா இருக்கும். என்ன அது மாதிரி மழையில நிறைய உயிர்கள் இழப்பாயிருது.
அதுக்கு நான் என்ன ஒரு இது சொல்றேன்னா, இந்த மாரி
மழை சமயம் பெய்யும் போது கொஞ்சம் சூதானமா மலைக்கு அடிவாரத்துல இருக்கிற எல்லா உறவுகளும் சேஃப்டியா போய் மாறி இருக்கிறது நல்லது.
ஆமா, நல்லது. கண்டிப்பா. ஏன்னா பொருள் சேதம் போனா நம்ம வாங்கிக்கிறலாம்.
பொருள் போனா நம்ம வாங்கிடலாம், உயிர் சேதம் போனா திருப்பி கிடைக்காது.
நம்மளால கிடைக்க முடியாது.
அதனால நம்ம உயிரை நம்ம தாங்க பாதுகாத்துக்கணும். மலை பாகத்துல இருந்து கீழே இருக்க அனைத்து உறவுகளும் கொஞ்சம் மாறி இருங்க மழை காலத்துக்கு அம்மா வீடுகள்.
ஆனா கேரளா கவர்மெண்ட்டும் இங்க வந்து அந்த மழைக்காலம் வர்ற சமயத்துல முன்னெச்சரிக்கையா போயிட்டு மேல இருந்துருங்க. எல்லாரும் இந்த ஓடைகள் பக்கத்துல இருக்கிறவங்க, இந்த மாரி மலைச்சரிவுல இருக்கிறவங்க, கீழ இருக்கிறவங்கலாம் சேஃப்டியான இடத்துக்கு வாங்கன்னு அனௌன்ஸ்மென்ட் போட்டுருவாங்க.
ஒரு எல்லாருக்குமே ஒரு இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஒரு இப்ப பெரிய ஸ்கூல் மாதிரி ஒண்ணு எடுத்து, காலி ஸ்கூலோ காலி மண்டபமா எடுத்து அங்கே சாப்பாடு எல்லாம் கொடுத்து தங்க வச்சிருவாங்க.
கேம்ப் மாரி வச்சு கொடுத்து ஃப்ரீயா கூட தங்கி வச்சுருவாங்க. அப்படி இருந்தும் சில பேருக்கு அது பொருட்சேதம் பரவாயில்லன்னு நம்ம சொல்றோம். இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்.
ஒவ்வொரு பொருளும் வாங்கும்போது அது
அந்த கஷ்டத்த மொத்தமா ஒரு வெள்ளத்துல போதுன்னும் போது எவ்வளோ பெரிய ஒரு துக்கமான ஒரு செய்தி தான். கண்டிப்பா அது ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாதது.
கஷ்டம். கடவுளே யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு மழை பெய்துட்டு போகட்டும்னு தான் நாங்க நம்ம கடவுளை வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆனா அதாவது உயிர் சேதத்தை கம்பேர் பண்ணும்போது பொருட்சேதம்ன்றது நம்ம சம்பாரிச்சு வாங்கிக்கலாம். உயிர் இருந்தா தான் நம்ம சம்பாரிக்க முடியும். அதனால பார்த்து பத்திரமா இருங்கன்னு தான் நாங்க எல்லாத்துக்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நியூஸ்ல பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப சங்கடமா இருக்கு. கேரளா நெறைய உறவுகள் எங்களுக்கு ஃபோன் போட்டு பெரிய மழை கேரளாவுலன்னு சொல்றாங்க. பத்திரமா இருக்கீங்களா? பத்திரமா இருக்கீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு மிகப்பெரிய நன்றி.
ஆமா, நாங்க எப்படி இருக்கோம்னு கேட்டு தவிக்கிற அந்த உறவுகளுக்காக, எல்லா உறவுகளுக்காக நாங்க சொல்லிக்கிறோம். நாங்க சேஃபா தான் இருக்கோம். எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கோம். மழைக்கு வீட்டை விட்டு போக முடியாம தான் உட்காந்துருக்கோமே தவிர மற்றபடி கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கோங்க. ஆரோக்கியமும் குறைபாடுகளும் இல்லாம தெய்வ அருள நல்லா இருக்கும். நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க.
ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சு மறந்துடுங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்ங்க.